யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வருகின்ற கிருத்திகை விரதம். இந்த கிருத்திகை வர இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சமியும் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். ஒரு பக்கம் வாராகி அம்மன், இன்னொரு பக்கம் முருகப்பெருமான். ஒரே நாளில் வந்து அம்பிகையோட மந்திரியான வாராகி அம்மனுக்கும் அன்றைக்கி திதி, அதே போல் அன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரமும் வருது. முருகப்பெருமானோட விசேஷமான 6 நட்சத்திரத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் அவரோட கந்த சஷ்டி, அதாவது காலைல சீக்கிரம் எழுந்துக்கு வீட்டிலேயே விளக்கேற்றிட்டு அவரோட கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ அவரோட இதை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு வரணும். விரதம் வந்து எப்படின்னா சில பேர் வந்து தண்ணி எதுவுமே குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்க முடியலன்ற பட்சத்தில் பால், பழம் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் சாப்பிட்டு இந்த விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா, முருகப்பெருமானை சாயங்காலம் போய் வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா இந்த கிருத்திகை விரதத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம் புத்திரம் இல்லாதவர்கள், அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் அள்ளி அள்ளி தரக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால் வந்து அந்த குழந்தை வரத்துக்கு இந்த கிருத்திகை புரட்டாசியில் வர இந்த கிருத்திகைக்கு வந்து விரதம் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். அதே போல் வந்து இந்த நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க வந்து அவங்க உடல் நிலை வந்து பெருகிறதுக்கு இந்த கிருத்திகை மாதம் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அவங்களோட உடல்நிலை மேம்படும். அதே போல் இந்த கிருத்திகையில் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை நீங்கும். இந்த கிருத்திகைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வரும்போது 6 அகல்ல நெய்யை விட்டு முருகர் கோவிலில், அதாவது நீங்கள் போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகர் கோவிலில் போயிட்டு 6 அகல்ல நெய்யை விட்டு விளக்கேற்றி நீங்கள் வந்து போயிட்டு அவர் முகத்தில் இப்படிலாம் காட்டணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறீங்கனாலே அவர் நினச்சா மட்டும்தான் போக முடியும். வள்ளலார் சொன்ன மாதிரி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னா அந்த கடவுள் நினச்சா மட்டும்தான் வந்து நம்ம அந்த கோயிலுக்கே போக முடியும். ஸோ நீங்கள் வந்துருக்கிறது கண்டிப்பாக அவருக்கு தெரியும். நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு வகலை ஏற்றிட்டு இப்படி காட்டணும், இல்லை இப்படி காட்டணும், உங்கள் பிரார்த்தனை கிடையவே கிடையாது. அகலுக்குன்னு ஒரு இடத்துல வந்து இப்போ ஸ்டாண்ட் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் கொண்டு போயிட்டு அகலை வச்சு அங்கேயே அகலில் வந்து 6 அகலில் நெய்யை விட்டு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் முருகப்பெருமான மனசார வழிபட்டு கொண்டு வந்தீர்களே ஆனால் தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். அதாவது ஜாதகம் பார்ப்பாங்க, பொருந்தாது, இல்லை பொறுத்த இருக்கும், சில விஷயங்களால் வந்து தடை ஏற்படும். அந்த தடைகள் நீங்கிறதுக்கான ஒரு விஷயம் நீங்கள் இந்த இது செஞ்சுக்கிண்டு வாங்க. இந்த 6 அகல் வந்து திருமண தடைக்கு மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமாக இந்த 6 அகல் ஏற்றலாம். இந்த 6 அகல் 6 கிருத்திகை பெண்களை பேஸ் பண்ண ஒரு அகல். இதில் நெய்யை விட்டு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் நாம் வேண்டக்கூடிய சகல காரியங்களையும் கண்டிப்பாக செய்து தருவான். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மழலை பாக்கியம் ரெண்டாவது திருமண தடை, மூணாவது ஆயுள் விருத்தி, அதாவது ஆயுள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, நாலாவது வந்து நோய், அந்த நோயில் படுத்துட்டு இருக்கவங்க அந்த நோயிலேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ அப்போ அந்த செவ்வாயோட தொல்லை நம்மளுக்கு இருந்ததுன்னா, ஜோதி சாஸ்திர பிரகாரம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து செவ்வாய் பகவானோட அருள், அவரோட தோஷம் இல்லை அவரோட அந்த வக்ர பார்வை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது நீங்கிறதுக்கு இந்த கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அவரால் ஏற்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த தடையை அவர் கண்டிப்பாக உடைத்து இருந்து தருவார். மங்கள காரியம் நடக்கும். செவ்வாய் வந்து மங்களம் அவரோட மந்திரத்திலே வரும். என்ன மங்களாய நமக அப்படின்ட்டு அவரோட மந்திரத்தில் ஒரு அஷ்டோத்தரத்தில் அந்த மாதிரி மங்களங்களை வந்து அவர் செய்து தருவார். நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க கிரகதோஷம், கர்ம புத்திர தோஷம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி தோஷங்களை நீங்கக்கூடியது இந்த கிருத்திகையில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது தான். அதுவும் சண்டேவாக வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் விசேஷம். அன்றைக்கி சூரியனுக்கும் வந்து நல்ல பவர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த கிருத்திகையில் வந்து விரதம் இருந்து சொத்து தகராறு, வழக்குகள், அதே போல் சகோதரருக்கு, அதாவது அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அதாவது பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் ஒரு ஃபேமிலியில் ஏற்படுற பிரச்சனை, அந்த பிரச்சனை நீங்கி எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்க இந்த கிருத்திகை விரதம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்யும். அதே போல் இந்த கிருத்திகை விரதத்தில் நம்ம விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பலவித பலன்கள் கிடைக்குது. கவலைகள் வந்து நீங்கும், பிரச்சனைகள் நீங்கிறதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா இந்த கிருத்திகைக்கு வந்து அவ்வளோ விசேஷம் இருக்குது. ஃபஸ்ட்டு மழலை பாக்கியம், திரும்பவும் சொல்கிறேன், மழலை பாக்கியம், திருமண தடை நீங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொத்து வழி பிரச்சனை, ஆயுள் ஆரோக்கியம், அதாவது ஆயுள் விருத்தி, அதாவது ஆயுள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறது, ஆரோக்கியம், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க அவங்க உடல்நிலை ஆரோக்கியமாகும். அதே போல் இந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் தசையில் ஏற்பட்டனால இந்த செவ்வாய் பகவானின் அந்த வக்ர நிலையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு இந்த முருகப்பெருமான இந்த கிருத்திகையில் வந்து விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வந்தால் செவ்வாய் பகவானும் நம்மளுக்கு அருளாசி வழங்கி நம்ம வாழ்க்கையில் நல்லதை செய்வார். அதே போல் மனம், அதாவது மண் பிரச்சனை, மன பிரச்சனை, அதாவது வீடு, லேண்டு, அதே போல் சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி உள்ள சண்டை, இந்த மாதிரி சொந்தத்துள்ள சண்டை, அந்த சண்டைலாம் நீங்கி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இந்த கிருத்திகை விரதம் அவ்வளோ விசேஷமாக இந்த புரட்டாசியில் வர இந்த கிருத்திகை விரதம் தயவுசெய்து நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.